நம்ம ஆத்துல சக்கரை pongal பொங்கிடுத்து. Welcome to Suja's sweet home. எல்லாருக்கும் இனிய pongal நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம ஆத்துல கார்த்தால pongal ஸ்பெஷல் சக்கரை pongal வடை. இன்னைக்கு நம்ம ஆத்துல என்ன சமையல்னா, பரங்கிக்காய் கேரட் போட்டு சாம்பார், பருப்பு ரசம், பூசணிக்காய் மோர் கூட்டு, கேரட் கறி, பச்சடி, அப்பளம், காத்தால பண்ண சக்கரை pongal வடை. இப்போ பார்த்தேன்னா நம்ம ஆத்துல பரங்கிக்காய் சாம்பாரும் ரசமும் கொதிச்சுட்டு இருக்கு. கேரட்டும் பரங்கிக்காயும் போட்டு சாம்பார். இன்னும் பூசணிக்காய் மோர் கூட்டும் கேரட் பொரியலும் பண்ணணும், பச்சடி பண்ணணும், அப்பளம் பொரிக்கணும். பண்டிகைனாலே வேலை கொஞ்சம் ஜாஸ்தி தான், கஷ்டம்தான். ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை தானே pongal தீபாவளிலாம் வருது. அதனால கொஞ்சம் இஷ்டப்பட்டு கஷ்டப்படலாம், தப்பு கிடையாது. நம்ம வீட்டில் பண்டிகைக்காக நம்ம குடும்பத்துக்காக நம்ம சமைக்கிறோம்னு நினச்சி இஷ்டப்பட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்யலாம், தப்பே கிடையாது. நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ பருப்பு போட போகிறோம். பொங்கல்னாலே எனக்கு கிராமத்தில் கொண்டாடின pongal தான் ஞாபகத்துக்கு வருது. 2 வருஷம் முன்னாடி வரைக்கும் நாங்களும் எல்லா பொங்கலுக்கும் கிராமத்துக்கு போயிடுவோம். இப்போ லீவு கிடைக்கல, ட்ராவல் பண்ண முடியல, 1000 காரணங்கள். சிட்டியில் கொண்டாடுறோம். சிட்டியில் பொங்கலை பொறுத்த வரைக்கும் கேஸ் அடுப்பில் குக்கரில் வச்சுட்டு புதுப்படமோ இல்லை பட்டிமன்றமோ பார்க்க உட்காந்துடுறோம். நானும் அப்படி தான். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த மாதிரி புதுப்படமோ பட்டிமன்றமோ பார்க்குறப்ப இத்தனை நாள் எத்தனையோ சொந்தக்காரால்கிட்ட நேரமின்மை காரணமாக நம்மளால் பேச முடியாமல் இருக்கும். அவளுக்கு ஃபோன் பண்ணி ஒரு pongal வாழ்த்து சொல்லி ஒரு அரை மணி நேரம் பேசுவேன். அப்படி பேசுகிறப்ப சாதா நாளில் பேசுகிறத விட அவளுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் டேயில் நம்ம பேசுகிறப்ப நம்மளை ஞாபகம் வச்சுன்னு பேசுகிறாளேன்னு அவள் சந்தோஷம் ரொம்ப பெருசாக இருக்கும், நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். மற்ற நாளில் நம்மளால் நேரமின்மையால் பேச முடியாததெல்லாம் நம்ம பேசலாம். அந்த மாதிரி பண்டிகை நாளில் படத்தை பார்த்துட்டே பேசலாம், தப்பு கிடையாது. புது படமோ பட்டிமன்றமோ அதை பார்த்துட்டே பேசலாம். நம்ம ஃபோன் பண்ணி பேசுகிறது அவளுக்கு மட்டும் சந்தோஷம் கிடையாது, நமக்கும் அதில் சந்தோஷம். நீங்களும் பண்ணி பாருங்க. சாம்பார் ரெடி ஆகிடுது. கேரட் பரங்கிக்காய் சாம்பார், ரசமும் ரெடி ஆகிடுது. அடுத்ததாக கேரட் பொரியல். கேரட் பொரியல் கடுகு தாளித்து கேரட்டை போட்டு பயத்தம்பருப்பு உப்பு போட்டு ஜலம் விட்டு வேக விடணும்.
ஆமா, நீ எங்ககிட்ட பேசுற மாதிரியே நினச்சி பேசிட்டு இருக்கியே, இதை வந்து கமெண்ட்ஸ்ல வியூவர்ஸ் எப்படி பார்ப்பாங்கன்னு நீ நினைக்கிற?
யூஸ்வலாகவே எனக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும். நான் எப்போவுமே இப்படி தான் சமைக்கிறப்ப பக்கத்தில் யார் இருந்தாலும் இந்த மாதிரி தான் வளவளன்னு பேசிகிட்டே இருப்பேன். எனக்கு பேசுறதுன்னா அவ்வளோ பிடிக்கும். உங்ககிட்ட பேசலை, இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸ்ட்டு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நான் டயலாக் மாதிரிலாம் எனக்கு பேச தெரியாது. எனக்கு மனசில் என்ன படுறதோ அதை தான் நான் பேசுவேன். நீங்களும் உங்கள் மனசில் என்ன படுறதோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்க. பொதுவாகவே மனுஷா மனசு விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிண்டா பேசுகிறவா கேட்குறவா 2 பேருக்குமே சந்தோஷமாக இருக்கும். அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
பூசணிக்காய் மோர் கூட்டுக்கு பூசணிக்காயை பொடி பொடியாக நறுக்கி வேக போட்டிருக்கோம். ரொம்ப ஈஸி இது பண்ணுறது. இப்போ பூசணிக்காய் வெந்தோடனே தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் அரைச்சி தயிரில் கலந்து இதை விட வேண்டியது தான். கடுகு, சேப்பு மிளகா, கருவேப்பிலை தாளிச்சு கொட்டி, அவ்வளோதான். பூசணிக்காய் மோர் கூட்டு ரெடி. நம்ம ஆத்துல என்ன லஞ்ச் இன்னைக்கு பார்ப்போமா? சக்கரை pongal, ஒயிட் ரைஸ், சிகப்பரிசி சாதம், இது எனக்கு மட்டும், கேரட் பரங்கிக்காய் சாம்பார், ரசம், பூசணிக்காய் மோர் கூட்டு, கேரட் பொரியல், பச்சடி, வடை, அப்பளம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் என் சேனலில் வரும். நீங்கள் பார்க்கணுன்னா subscribe பண்ணுங்க. Thank you.